அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
நாம் SHOPPING செய்துவிட்டு இப்போதுதான் வீடு திரும்பியிருக்கிறோம். வீட்டின் பேக்யார்டில் உட்கார்ந்து கொண்டு உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். பட்டேல் பிரதர்ஸ் கடையில் எடுக்கப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு அனுப்பப்படுகின்றன. அதை பார்ப்பீராக. இந்த வீடியோவை முடிந்தவரை குரூப்ஸ்களில் ஃபார்வர்ட் செய்ய கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இதுவரையில் V M Khaleelur Rahman YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறார்கள். நான் இங்கிலிருந்து அட்லாண்டாவிலிருந்து பல விஷயங்களை உங்களுக்கு வீடியோ மூலமாக சொல்லி வந்திருக்கிறேன். இந்த ஏற்பாடு தொடர்கிறது. இன்னும் பல விஷயங்களை நான் இங்கிலிருந்து உங்களுக்கு யூடியூப் வீடியோ மூலமாக அனுப்புவேன். அவைகளையும் நீங்கள் பார்ப்பீர்கள். ஆகவே இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு அனுப்பச் செய்யவும் அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி சொல்லவும். இங்கு அட்லாண்டாவில் இந்தியர்கள் பெருமளவில் இருக்கிறார்கள். அவர்கள் பல மாகாணத்தை சேர்ந்தவர்கள். எங்களுடைய இந்தியர்களுடைய ஆதிக்கம் அமெரிக்காவில் ஓரளவு இருக்கிறது என்று சொன்னால் அது தவறாகாது என்று கருதுகிறேன். இங்கு யாராவது இந்தியர்களுக்கு எதிராக பேசினால் அதற்கு நல்ல விதத்தில் காமெண்ட்ஸில் பதிலும் சொல்லப்படுகிறது. இங்கு டாக்டர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். அவர்களும் நல்ல சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இந்திய டாக்டர்களை அதிகமளவு பார்க்கிறோம். நாம் இங்கு இந்தியர்களுடைய நிலைமை நல்ல நன்றாக இருப்பதையும் காண்கிறோம். முயற்சி செய்பவர்களுக்கு இறைவனுடைய அருள் அவசியம் கிடைக்கிறது. அதைதான் நம் இந்திய நாட்டு மக்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திலிருந்து வந்தவர்களும் பெருமளவில் இருக்கிறார்கள். அவர்கள் நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் பெயர் பெற்றவர்களாகவும் இருக்கிறார்கள்.